அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்குரிய நம் இஸ்லாமிய சட்டமன்றத்தின் நண்பர்களே, வழமை போன்று ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, வெள்ளிக்கிழமை மட்டும் நாம் தனியாக நோன்பு நோற்க முடியுமா என்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த கேள்வி ஏன் எழுகிறேன்னு சொன்னா, அந்த வெள்ளிக்கிழமை அல் ஜும்ஆத்து ஹஜ்ஜுல் ஃபுகரா, ஜும்மாவுடைய நாள் ஃபகீர்களுக்கு ஹஜ்ஜாக இருக்கிறது. வயீதுல் மசாகீன், மிஸ்கின்களுக்கு பெருநாளாக ஆக்கப்படுகிறது. எனவே பெருநாள் நாம் நோன்பு நோற்க முடியாது. ஆக வெள்ளிக்கிழமை மட்டும் தனியாக நோன்பு நோற்க முடியாது. அதுக்கு முன்பு தினமாக ஒன்று வியாழக்கிழமை, வியாழன் வெள்ளி அல்ல வெள்ளி சனியாக நோன்பு நோற்க முடியுமே தவிர தனியாக நோன்பு நோற்க முடியாது வெள்ளிக்கிழமை அன்று. இப்போ அரஃபா நாள் வெள்ளிக்கிழமை வருகிறது என்பது அரஃபா நாள், அதே போன்று நிஸ்பு ஷாபானுடைய நாள், இது போன்ற முக்கியமான அமல்கள் பொருந்திய அந்த நாட்களில் அந்த நோன்புகளை நோக்கிற நேரம் நோன்புடைய காலம் வெள்ளிக்கிழமை வருகிறது. அரஃபா நோன்பு வெள்ளிக்கிழமை வருவதால் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு நோற்க முடியுமா என்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுவைரி அம்மா அவர்களுடைய வீட்டில் இருக்கும் பொழுது ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நோன்பு நோற்றிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அசும்தி அம்சி, நேற்று நீங்கள் நோன்பு நோற்றீர்களா என்று கேட்கிறாங்க. அவங்க காலத்திலா இல்லை. திருப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், துரீதீன அந்த சூமி கதா, அப்ப நாளைக்கு நோன்பு வைப்பீங்களா சனிக்கிழமை? அப்போ இல்லை அப்படின்னா அப்புறம் ஃபுஃப்திரி நோன்பு விட்டுருங்க என்ன சொல்ற செய்தி புகாரில் வரக்கூடிய செய்தி. அது ஒன்று வியாழன் வெள்ளி அல்ல வெள்ளி சனி தான் நோன்பு நோற்க வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். இப்ப இந்த அடிப்படையில இப்ப அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை வருவதால் நாம் நாளை பார்ப்பதில்லை, பிறையை பார்க்கிறோம். பிறை 10, பிறை 9, பிறை 9 அன்று அரஃபா நாள் வருவதால் அந்த பிறையை கவனித்துத்தான் நோன்பு நோற்க வேண்டுமே தவிர கிழமையை பார்ப்பதில்லை. அதே போல ஆஷூராவுடைய நோன்பு வருகிறது. ஆஷூராவுடைய நோன்பு பிற 10 அப்படின்னு சொன்னா அந்த பிறையைத்தான் நம்ம கவனிக்கிறோமே தவிர நாம நாளை கவனிக்கிறது இல்லை, வெள்ளிக்கிழமைக்கு நாளை கவனிக்கிறது இல்லை. ஒன்று தெளிவா புரிஞ்சுக்கிறணும், நாம் அந்த காலத்துடைய பிற 9 அரஃபாவுடைய பிற 9 அப்படின்ட்டு வரும் பொழுது நாம நோன்பு தனியா நோன்பு நோக்கிறோம். இது ஹாஜிகளுக்கு இல்லை, ஹாஜிகளுக்கு நோன்பு அவசியம் இல்லை. ஹாஜிகள் அல்லாதவர்கள் அந்த வெள்ளிக்கிழமை அரஃபா நாளை பெற்றுக்கொண்டு விட்டால் அந்த கிழமையை பார்ப்பது இல்லை.
நாளை பார்ப்பதில்லை, அந்த பிறையைத்தான் பார்க்க வேண்டும் என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியோடு நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய சிறப்பான அரஃபா நாளாக இருந்தாலும் அதுபோன்று ஆஷூரா நாளாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை என்று வறுமையானால் அந்த வெள்ளிக்கிழமையை கிழமை பார்ப்பதில்லை, அந்த பிறையைத்தான் கவனிக்கிறோம். பிறை 9, பிற 15, பிறை 15ங்கிறது நிஸ்பு ஷாபான், பிறை 9 அரஃபா நாள் என்பதாக நாம் கணித்துக் கொள்கிறோம். அந்த நாளில் தனியாக நோன்பு நோற்றால் எந்த குற்றமும் இல்லை என்பதை விளங்கிக் கொண்டு, அதல்லாத நாட்களில் தனியாக நோன்பு நோக்க முடியாது. வியாழன் வெள்ளி அல்லது வெள்ளி சனி என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம். நாம் நாளை கவனிக்கல, பிறையை கவனிக்கிறோம். பிறை 9 அரஃபா நாள் என்பதால் அந்த நாள் மட்டுமே நோன்பு நோற்றாலே போதும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் நோற்கும் நோன்புகள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.